ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. மலையாள மாந்திரீக முறையில நாம என்ன பார்க்க போறோம்னா, Pen vasiyam seivathu eppadi, அதுக்கான ஒரு சின்ன மை தயாரிப்பதும் எப்படிங்கிறத நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளோட வீடியோ உங்களுக்கு முதல்ல வந்து கிடைக்கிறதுக்காக அந்த கீழே உள்ள பெல் பட்டனை நீங்க கிளிக் பண்ணுங்க.
அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த வீடியோ பதிப்பில் நம்ம போடுற Vasiya mai அதெல்லாமே எளிய முறையில் தயார்படுத்துகிற இதில் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த பொருட்களை தேடி நீங்கள் அலையக்கூடாது. அப்போ சிம்பிளாக, அதாவது நூற்றி எட்டு முறை அந்த மாதிரி ஜெபிக்கிற Manthiram தான் சொல்கிறோம். இதில் ஆயிரத்தி எட்டு முறை இல்லைன்னா பத்தாயிரத்தி எட்டு முறை ஜெபிக்கின்ற மந்திரங்கள், டெய்லி ஆயிரத்தி எட்டு Manthiram, ஆயிரத்தி எட்டு தடவை சொல்கிற மந்திரங்கள் எல்லாம் இருக்குது. அது வர வர வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவில் எளிமையாக நமக்கு பார்க்கலாம்.
இந்த மாந்திரிக முறை செய்வதற்கு நமக்கு தேவை வந்து ஒரு புடி குங்குமம், ஒரு சின்ன போட்டல் பனிநீர், ஒரு எலுமிச்சம்பழம், அவ்வளவுதான் நமக்கு வேணும். பின்ன ஒரு ஊதுபத்தியும் வேணும். அப்ப டெய்லி நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு ஊதுபத்தியை கொளுத்தி வச்சு அந்த குங்குமத்துல ரெண்டு தொட்டு பன்னீர் விடணும். Manthiram ஜெபிச்ச பிறகு ரெண்டு தொட்டு பன்னீர் விட்டு வச்சுக்கிறது, வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். அது கூட நம்ம ஒரு நாரங்காய் வாங்கி அந்த மந்த இந்த நம்ம சொல்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை கையில வச்சு ஜெபிக்கணும். நூத்தி எட்டு முறை ஜெபிச்ச பிறகு நம்மளை சுத்தி இருபத்தொன்னு சுத்து சுத்துறது, அந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம சுத்தணும். நம்ம சுத்தும் போது சர்வஜனம் ஆகர்ஷியா அப்படி சொல்லலாம். இல்லைன்னா நம்ம யாரை Vasiyam பண்ணணும்னு நினைக்கிறோமோ அவங்க ஆகர்ஷியா அந்த பேர் சொல்லி, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் கிருஷ்ணன் சொன்னா கிருஷ்ணன் ஆகர்ஷியா, சீதான்னு சொன்னா சீதா ஆகர்ஷியான்னு அவங்கள நினைச்சு நம்ம இந்த நாரங்காயை இருபத்தொன்னு தடவை சுத்தி அதை அறுத்து, அந்த குங்குமம் சொன்னோம் இல்லையா, நம்ம பனிநீர் கலக்கிறோமே, அதை ஏழு நாள் முடிஞ்ச பிறகு அறுத்து அதை புழிஞ்சறது, அதுல புழிஞ்சு விட்டுறது. ஆனா நம்ம சொல்ல வேண்டிய Manthiram இது சுத்தும் போதுதான் இருபத்தொன்னு தடவை இந்த ஆகர்ஷியா சோகா சொல்றோம். அது இல்லாம ஒரு Manthiram நம்ம டெய்லி நூத்தி எட்டு முறை ஒரு பக்தி, அதாவது சந்தனத்திரி கொளுத்தி வச்சு நம்ம அதை ஜெபிக்க வேண்டும். அதுக்கான மந்திர முறை தான் நம்ம பார்க்க போறோம். அது நல்ல சுத்தமா, மன சுத்தம், உடம்பு சுத்தமா அந்த Manthiram ஜெபிச்சா போதும். அதுல வேற ஒன்றும் நீங்க பண்ண வேண்டாம். அதை வந்து அதை நூத்தி எட்டு முறை டெய்லி காலையிலயும் சாயந்தரம் ரெண்டு நேரமே ஜெபிக்கலாம், தப்பு கிடையாது. ஜெபிக்கும் போது இந்த நாரங்கா உங்க கையில இருக்கணும், அந்த எலுமிச்சம்பழம் வந்து உங்க கையில இருக்கணும். அந்த ஊதுபத்தியை கொளுத்தி வச்சு ஜெபிக்கிறது.
கடைசியில ஏழாவது நாள் தான் நம்ம சொன்ன மாதிரி இந்த இருபத்தொன்னு தடவை உழிஞ்சிட்டு நம்ம மேல சுத்துறது, நம்ம மேல சுத்திட்டு அந்த ரெண்டு ரெண்டு மூணு சுட்டு அப்படியே புழிஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம ரெண்டு மூணு சுட்டு அதுல போ போட்டாலே போகும் போதும். சரியா? அப்போ இந்த நாருங்க கையில பிடிக்கும் போது ஒரு Manthiram சொல்லணும், அதை உழியும் நம்ம மேல உழியும் போது ஒரு Manthiram சொல்லணும். உழியிறது வந்து ஏழாம் நாள் தான் உழியறோம். ஆனா ஏழு நாளும் இந்த Manthiram நம்ம வேற சொல்றோம். அப்ப இந்த ஏழு நாள் நம்ம சொல்லக்கூடிய Manthiram என்ன என்று நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஓம் ஹ்ரீம் க்ளீம் சர்வதோ வசியம் குரு ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் சர்வவசியம் சுவஹா. Manthiram ஒரு தடவை கூட சொல்றேன். ஓம் ஹ்ரீம் க்ளீம் சர்வதோ வசியம் குரு ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் சர்வவசியம் சுவஹா. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை நீங்க காலையிலையும் சாயந்தரம் ரெண்டு நேரம் நீங்க ஜெபிச்சுக்கோங்க. ஏழு நாள் பண்ணா போதும். அதுக்கு பிறகு அந்த எலுமிச்சம்பழத்தை அதை பிழிஞ்சு அந்த பதினீரை ஜெபிச்சு கலக்கி அந்த குங்கும குங்குமத்துல நீங்க யாரை நினைக்கிறீங்களோ அவங்கள நினைச்சு நீங்க Vasiyam பண்ணுங்க. அதுல பெண் வசியங்கிறது நம்ம வந்து சேரும். கண்டிப்பா அவங்க வருவாங்க. உங்களுக்கு தெரியிற ஆளுங்க அவங்க முன்னாடி நீங்க இந்த திலகம் வச்சுட்டு போனாலே அவங்க கண்டிப்பா வசியமாகாங்க. உண்மையான நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை சொல்லுங்க. உங்களுக்கு இந்த Manthiram பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எளிமையான முறையில் தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த மையுண்டாக்கிறதுக்கு வந்து கோரோஜனம் அதே மாதிரி ஒருவாடு சாதனங்கள் எல்லாம் தேவைப்பட்டு இது கூட நம்ம பண்றோம். ஆனா அந்த பொருள்கள் எல்லாம் உங்களுக்கு எடுத்து உண்டாக்கணும்னா ரொம்ப கஷ்டம். தான் எளிய முறையிலே சொல்றோம். கண்டிப்பா இந்த Manthiram சித்தியாகும். நீங்க நம்பிக்கையோட நீங்க செய்யுங்க. ரொம்ப நன்றி நண்பர்களே.